நடந்து வரும் இந்த வருட ஐபிஎல் தொடர் என்பது இன்னும் நூறு வருடத்திற்கு கூட எவராலும் மறக்க முடியாத அளவுக்கு பல ஆச்சரியங்களை நிகழ்த்தி வருகிறது. அதற்கு காரணம் இந்த வருட ஐபிஎல் போட்டிகள் இந்தியா பாகிஸ்தான் போர் காரணமாக சில நாட்கள் ஒத்திவைக்கப்பட்டது. அடுத்ததாக இந்த வருட ஐபிஎல்லில் வெறும் பதினான்கு வயது சிறுவனான suryavanshi உலகின் மிக அதிவேக சதத்தையும் அடித்திருந்தார். அதாவது இந்திய வீரர்களின் முதல் வீரராக இந்த சாதனையை இவர் செய்திருந்தார். அது மட்டுமில்லாமல் ஐபிஎல்லின் ஜாம்பவான் அணியான நம்முடைய சிஎஸ்கே அணி இந்த வருட ஐபிஎல்லில் தான் மிகவும் மோசமாக விளையாடி அதுவும் புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்திலேயே தொடர்ந்து இருந்து வருகிறது. ஆகவே இது போன்ற ஒரு ஐபிஎல் சீசன் என்பது இதற்கு முன்பும் நடந்ததில்லை, இனிமேலும் நடக்கப் போவதில்லை என்று கூட சொல்லிவிடலாம். இந்த சூழலில்தான் இந்த வருட சீசனை மேலும் ஆச்சரியப்படுத்துவது போல இன்று நடைபெற்ற ராஜஸ்தான் வெர்சஸ் பஞ்சாப் அணிகளுக்கு எதிரான போட்டி ஒட்டுமொத்த உலகத்தையும் மீண்டும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது. ஆமாங்க, அதற்கு காரணம் பஞ்சாப் வெர்சஸ் ராஜஸ்தான் அணிகள் மோதிய இன்றைய மேட்சில் முதலில் பேட்டிங் செய்த பஞ்சாப் அணியில் சசான் சிங், நேகல் வதேரா போன்ற அதிரடி பேட்ஸ்மேன்களின் அதிரடியால் பஞ்சாப் அணி இருபது ஓவர்கள் முடிவில் இருநூத்தி பத்தொன்பது ரன்கள் குவித்துவிட்டது. இதனால் இந்த இலக்கு என்பது எதிரணிகளுக்கு மிகவும் கடினமான இலக்காக பார்க்கப்பட்டது. ஏனென்றால் இந்த வருட ஐபிஎல் சீசனில் நூற்றி எண்பது ரன்களை சேசிங் செய்வதே குதிரை கொம்பாக இருந்து வருகிறது. அப்படி இருக்கும்போது இருநூத்தி பத்தொன்பது ரன்களை சேசிங் செய்வது என்பது மிகவும் கடினம். அந்த மனநிலையில்தான் ரசிகர்கள் இருந்தனர். ஆனால் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ராஜஸ்தான் அணியின் ஓப்பனர்களான சூரியவன்சியும், அதாவது பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்சியும் மற்றொரு ஓப்பனரான ஜெய்ஸ்வாலும் சேர்ந்து உச்சக்கட்ட அதிரடியை வெளிப்படுத்தினார். அதிலும் குறிப்பாக இந்த பதினாலு வயது சிறுவனான suryavanshi நான்கு சிக்சர்கள் மற்றும் நான்கு பவுண்டரிகளுடன் வெறும் பதினைந்து பந்தில் நாற்பது ரன்களை அதிரடியாக குவிக்க, இதனால் பஞ்சாப் அணியின் பவுலர்கள் சரண்டராகிவிட்டனர். மேலும் சூரியவன்சியோடு சேர்ந்து யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் அதிரடியாக விளையாடி இருபத்தி ஐந்து பந்துகளில் ஐம்பது ரன்கள் குவித்து ராஜஸ்தான் அணியின் வெற்றியை ஏறக்குறைய அப்போதே உறுதி செய்திருந்தார். அதன் பின்னர் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய ராஜஸ்தான் அணியின் மற்ற பேட்ஸ்மேன்களுக்கு இந்த ஓப்பனர்கள் அமைத்து கொடுத்த அடித்தளம் என்பது மிகவும் உதவிகரமாக இருந்ததால் அதை பயன்படுத்தி கொண்டு இந்த போட்டியை எளிதாக ராஜஸ்தான் அணி வெற்றி பெற்றுவிடும் என்று நினைத்த போது திடீரென அப்படியே போட்டி தலைகீழாக மாறி வெற்றி என்பது பஞ்சாப் அணியின் பக்கம் சென்றுவிட்டது. அதற்கு காரணம் ராஜஸ்தான் அணியில் suryavanshi மற்றும் யாஸ்வி ஜெய்ஸ்வால் இவர்களை தவிர மற்ற எந்த ஒரு பேட்ஸ்மேனும் சொல்லும்படியாக விளையாடவில்லை. இதனால் வெறும் பதினேழு பதினெட்டு ஓவர்களில் வெற்றி பெறக்கூடிய இந்த எளிதான போட்டியில் ராஜஸ்தான் அணி மோசமாக விளையாடி தோல்வியை தழுவியது.
அதாவது இந்த போட்டியில் ராஜஸ்தான் அணி மிக மிக எளிதாக வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலையில் இருந்தது. அதற்கு உதாரணமாக வெறும் ஆறு ஓவர்களிலேயே தொண்ணூறு ரன்களை எடுத்து வெறும் ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்திருந்தது ராஜஸ்தான் அணி. ஆகவே அப்படியிருந்த ராஜஸ்தான் அணி திடீரென தலைகீழாக மாறி இந்த போட்டியில் தோல்வியை சந்தித்திருப்பது ஒட்டுமொத்த ஐபிஎல் ரசிகர்களுக்கும் பேரதிர்ச்சியாக அமைந்திருக்கிறது. ஆனாலும் கூட இந்த போட்டியில் தனி ஆளாக ராஜஸ்தான் அணிக்கு நம்பிக்கை கொடுத்த இந்த பதினான்கு வயது சிறுவனான suryavanshi யின் அதிரடியை பாராட்டாமல் இருக்க முடியாது. ஏனென்றால் இவர் மட்டும் இன்று அதிரடியை காட்டவில்லை என்றால் இந்த போட்டியை காண மைதானத்தில் ராஜஸ்தான் அணி ரசிகர்கள் இருந்திருக்கவே மாட்டார்கள். ஆகவே பஞ்சாப் அணி இருநூத்தி பத்தொன்பது ரன்கள் எடுத்திருந்த போதும் இவ்வளவு ரன்களை ராஜஸ்தான் அணியால் எடுக்க முடியும் என்ற ஒட்டுமொத்த நம்பிக்கையையும் இந்த போட்டியில் ராஜஸ்தான் ரசிகர்கள் அனைவருக்கும் கொடுத்தது இந்த பதினான்கு வயது சிறுவனான suryavanshi தாங்க. ஆகவே என்னதான் இந்த போட்டியில் ராஜஸ்தான் அணி தோற்றிருந்தாலும் ஒட்டுமொத்த ராஜஸ்தான் அணியின் ரசிகர்களின் மனதை வென்றவராக இந்த பதினான்கு வயது suryavanshi இருந்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது.